அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த சரஸ்வதி பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம், சரஸ்வதி அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். ஜோதிமயமான கலைவாணி தாயே, எமக்கு சொல்லித் தருவாய் கல்வியை நீயே. ஜோதிமயமான கலைவாணி தாயே, எமக்கு சொல்லித் தருவாய் கல்வியை நீயே. காதினிலே வைரத்தோடு, கரத்தினிலே மறையேடு, நல்ல செய்தி சொல்வாய் பரிவோடு, செய்தி சொல்வாய் பரிவோடு, நாங்கள் செழித்து வாழ்வோம் நிறைவோடு, நாங்கள் செழித்து வாழ்வோம் நிறைவோடு. ஜோதிமயமான கலைவாணி தாயே, எமக்கு சொல்லித் தருவாய் கல்வியை நீயே. போதிக்கும் புனித தன்மை கொண்ட உன்னை போற்றிடின் குவியும் நன்மை. போதிக்கும் புனித தன்மை கொண்ட உன்னை போற்றிடின் குவியும் நன்மை. நீதி வடிவே நீ மென்மை, நீதி வடிவே நீ மென்மை, நிலைக்கு முன் தீரத்தால் உண்மை, நிலைக்கு முன் தீரத்தால் உண்மை. ஜோதிமயமான கலைவாணி தாயே, எமக்கு சொல்லித் தருவாய் கல்வியை நீயே. மேதினிக்கு மேன்மை சேர்ப்பாய், வளம் மேவிடச் செய்திடர் தீர்ப்பாய். மேதினிக்கு மேன்மை சேர்ப்பாய், வளம் மேவிடச் செய்திடர் தீர்ப்பாய். சூதினை மாய்த்தரம் காப்பாய், சூதினை மாய்த்தரம் காப்பாய், அறிவு சுனையாகி அமுதம் வார்ப்பாய், அறிவு சுனையாகி அமுதம் வார்ப்பாய். ஜோதிமயமான கலைவாணி தாயே, எமக்கு சொல்லித் தருவாய் கல்வியை நீயே.
சாதிக்கும் சரஸ்வதி அன்னையே, சரணடைந்தோம் யாம் உன்னையே. சாதிக்கும் சரஸ்வதி அன்னையே, சரணடைந்தோம் யாம் உன்னையே. பாதிக்கப்பட்டோர்கள் தன்னையே, பாதிக்கப்பட்டோர்கள் தன்னையே மீட்டு பரிவுடன் தீரமதி கண்ணையே, பரிவுடன் தீரமதி கண்ணையே. ஜோதிமயமான கலைவாணி தாயே, எமக்கு சொல்லித் தருவாய் கல்வியை நீயே. காதினிலே வைரத்தோடு கரத்தினிலே மறையேடு, நல்ல செய்தி சொல்வாய் கனிவோடு, நல்ல செய்தி சொல்வாய் கனிவோடு. நாங்கள் செழிப்புடன் வாழ்வோம் நிறைவோடு, நாங்கள் செழிப்புடன் வாழ்வோம் நிறைவோடு. ஜோதிமயமான கலைவாணி தாயே, எமக்கு சொல்லித் தருவாய் கல்வியை நீயே, கல்வியை நீயே. நன்றி, வணக்கம்.